ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், கடம்பா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, உனக்கான இரட்டிப்பு நல்ல செய்தி வந்துள்ளது. இந்த திருத்தணி முருகன் சொல்வதை இரண்டு நிமிடம் கேள். ஏனென்றால் இது முருகனின் அருள்வாக்கு. உனக்கான வாழ்க்கையில் கஷ்டங்கள் எப்படி வருகிறதோ அதே போலத்தான் அந்த கஷ்டங்களும் வந்த வழி தெரியாமல் போய்விடும். உனக்கான பிரச்சனைகள் நிச்சயம் உன் வாழ்வில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் வாழ்வில் வரும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகிறது. உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகப் போகிறது. ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிக்கான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமையும். இதோ உன்னை வானுரை வானுயர உயரச் செய்யப் போகிறேன். இது என்னுடைய வரமாக ஒன்று கூறுகிறேன் கேள். நீ நினைத்த உன் இலக்கை நோக்கி நகர்ந்து கொண் நகர்ந்து கொண்டே இரு. உன் எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்களாகும். அனைத்தும் உன் வசமாகும். நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். உனக்கான நேரம் இது. நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து நல்லபடியாக முன்னேறப் போகிறாய் என் செல்லமே. என் பிள்ளையின் வாழ்வில் கவலைகளுக்கே இடம் இடமே கிடையாது. இனி உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் சிறிதும் இருக்காது. ஏனென்றால் உன்னுடைய துயரத்தை எல்லாம் நான் போக்கிவிட்டேனே. இன்னொரு நல்லதொரு செய்தியை உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். என்னவென்றால், நீ எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீ எதையும் பெரிதாக யோசித்தால் அது பெரிதாகத்தான் தோன்றும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகின்றாயோ என் அந்த வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருந்தாலும் சுலபமாக இருந்தாலும் அது முக்கியமில்லை. பாதையை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை அடையப் போகிறாய் என்பதுதான் முக்கியம். சோதனைகளை, கஷ்டங்களை எந்த அளவிற்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் உன் வெற்றி என்பது உன் வாழ்க்கையில் அமையும். நிச்சயமாக உன்னை நான் காப்பேன். உன் குடும்பத்தையும் நானே பாதுகாப்பேன். உன்னை உயர்வுக்கு கொண்டு வருவேன். இதோ என் வார்த்தைகளின் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. உன்னை யாராக தவறாக பேசினாலும் அல்லது கீழ்த்தரமாக நடத்தினாலும் உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலும் நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே. பிறகு மனதளவிலும் அதையே நினைத்து கொண்டிருக்காதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி உனக்கான நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். எவர்களையும் பார்த்து இவர்களுக்கு என்ன குறை என்று மட்டும் எடை போட்டு விடாதே. ஏனென்றால் இந்த உலகத்தில் வழிகளோடு தான் பலர் வாழ்கின்றார்கள். இங்கே அறிமுகமே இல்லாதவரின் திறமை பாராட்டப்படும். அறிமுகம் உள்ளவரின் திறமையோ பொறாமைப்பட வைக்கும். உண்மை உண்மைதானே என் செல்லமே? உண்மை உண்மை என்று உன் மனம் சொல்கிறது தானே இப்பொழுது. கடையில் விலைக்கு வாங்க முடியாத அன்பும் நட்புமே இவை இரண்டுமே ஒன்று சேர கிடைத்தால் வாழ்க்கையில் சொர்க்கமும் நிச்சயமாக அது சொர்க்கமாகத்தான் அமையும். ஒருவரின் தேவையை பொறுத்தே உறவாடும் நேரம் ஆம் செல்லமே உங்களுடன் நிர்ணயிக்கப்படுகிறது. சோகத்தை சொல்லி அழுதவர்களை விட சொல்லவும் முடியாமல் அதை மெல்லவும் முடியாமல் அழுது கொண்டுதான் இங்கு நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவும் கடந்து போகும். மனம் தளராமல் குடும்பத்தை நடத்து. மகிழ்வுடன் வாழ்க்கையில் போராடிச் செல். நிச்சயமாக உன் வீட்டில் நல்லது நடக்கும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. என்னுடைய ஆசீர்வாதத்தோட உன் எண்ணங்களும் ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். இனி எல்லாமே தொடர்ந்து வெற்றிகளை மட்டும்தான் பெறப்போகிறாய். நீ நினைத்தபடி சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நம்பிக்கையுடன் உன் வேலையை செய். கண்டிப்பாக இந்த முறை உனக்கான நல்லதொரு ஆறுதலான வார்த்தைகளும் ஆறுதலான உறவுகளும் நிச்சயமாக உன்னுடைய துணையிடமிருந்து கிடைக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. உன் உறவினர்கள் முன்பு கௌரவமாக சொந்த வீடு கட்டி குடிபுக வேண்டும் என்ற உன் ஆசை விரைவில் நிறைவேறப் போகிறது. உனக்கான காலம் கனியத்தான் போகிறது. சொந்த பந்தங்கள் முன்பு குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, இத்தனை நாட்கள் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட கிடைக்காமல் வாடிப்போயிருந்தாய் அல்லவா? உன் வாடிப்போன முகம் மலரப்போகிறது. இன்றோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் முடியப் போகிறது. உன் கண்ணீருக்கு கடைசி நாள். ஆம் செல்லமே, திருமணமாகி இத்தனை நாட்களும் ஆகியும் எங்களுக்குள் இன்னும் நல்ல புரிதல் இல்லை என்று தவித்த என் பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமையப் போகிறது. உனக்கான அனைத்தும் நிச்சயமாக உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ மன நிறைவோடு ஆசீர்வதிக்கப்பட்ட செல்ல பிள்ளை. நீ எல்லா விதமான வளங்களையும் சுகங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். நான் வாழ வைப்பேன். என்னை நம்பு என் செல்லமே. என் வார்த்தைகள் என்றும் பொய்யாகாது. உன் கண்ணீருக்கு நானே மருந்தாகி ஆகவே நீ நிம்மதியாக ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு.
ஓம் சரவணபவ. ஓம் முருகா போற்றி.